Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஐம்பொன் காம்போ. இது ஃபுல்லாக உங்களுக்கு ஐம்பொன் செயினை தவிர, ஓகேங்களா? செயின் மட்டும் உங்களுக்கு மைக்ரோ கோல்ட் பிளேட்டட் வரும். இது வந்து ஐம்பொன் முகப்பு, ஐம்பொன் இயரிங்ஸ், ஐம்பொன் ஃபிங்கரிங். ஸோ இது வந்து ஐம்பொன் ஃபிங்கரிங் வித்தவுட் பாலிஷிங்க. இந்த ஃபிங்கரிங் வந்து நீங்கள் டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கணும், யூஸ் பண்ணலாம் கிடையாது, யூஸ் பண்ணணும் கம்பல்சரி. அப்போ தான் உங்களுக்கு கலர் வந்து கோல்ட் கலர் மாதிரி இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணலன்னா அது பிளாக் ஆகிடும். ஸோ இது வந்து டெய்லி வேர் உங்களுக்கு ஐம்பொன் ஃபிங்கரிங், வங்கி ரிங். வங்கி ரிங்கிறனால உங்களுக்கு சைஸஸ் வந்து எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஸோ யார் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து 30 இன்ச் லென்த் ஐம்பொன் முகப்பு செயின். இது வந்து ஐம்பொன் தோடு, முகப்பு தோடு உங்களுக்கு, ஐம்பொன் தோடு உங்களுக்கு. பேக் வந்து உங்களுக்கு full closed with screw back இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு காம்போ. ஸோ லாஸ்ட் ஒரு காம்போ போட்டிருந்தேன், ஐம்பொன் காம்போ, இதே மாதிரி முகப்பு செயின். அது சோல்ட் அவுட்டு. ஸோ அதுக்கு உண்டான குவைரிஸ் இனிமேல் பண்ணாதீங்க, ஏன்னா அந்த செட்டு வந்து சேல் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இது வந்து புது மாடல், புது செட்டு. இது பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. ஸோ இது வந்து ஐம்பொன் முகப்பு செயின் உங்களுக்கு 30 இன்ச் லென்த் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வரும். ஸோ 30 இன்ச் லென்த் உங்களுக்கு 30 இன்ச் செயின் லென்த்து ப்ளஸ் இதனுடைய இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஐம்பொன் ruby with white stone combination and fingering. நான் சொன்ன மாதிரி டெய்லி வேர் பண்ணணும், நீங்கள் டெய்லி வேர் பண்ணிக்கிற மாதிரி ஃபிங்கரிங். ஸோ இதனோட டோட்டல் காம்போ உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 2000 free shipping, 2000 free shipping. இதுக்கு முன்னாடி அடிகை கொடுத்தேன், அதுவும் 24 இன்ச்சஸ் செயின். இது வந்து 30 இன்ச்சஸ் வித்தவுட் அடிகை, ஆனால் ஃபிங்கரிங் இதில் எக்ஸ்ட்ரா. ஸோ அதனால உங்களுக்கு 2000 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்ச உடனே ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.